இந்த வாட்டி மாமியார் வீட்டிலேருந்து என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வானம் பார்த்த மிளகாய், இது நானே பறிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இது செம்பருத்தி பூ வந்து எதுக்காக அங்கேருந்து பறிச்சுட்டு வந்தேன்னா, இது ஷீக்கா, குளியல் பவுடர், ஹேர் ஆயில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதுவும் நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கான பொருள் தான். இதெல்லாம் அவங்களே காய வச்சு பதியம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோழி மட்டும் எப்படி தான் வெள்ளையாக முட்டை போடுதுன்னே தெரியல. சரி ஓகேன்ட்டு அதில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மருதாணி, அதை இனிமேல் தான் அரைச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து உடச்சி வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான முள்ளு கத்திரிக்காங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஓரத்தில் ஒருத்தர் படுத்திருக்காரு, என்னதுன்னு பார்க்குறீங்களா? ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய மரவள்ளி கிழங்கு பார்த்துருக்கீங்களா? ஐயோ நான் பார்த்ததே இல்லைங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்து சொந்தக்காரங்க கொடுத்துட்டு போயிருந்தாங்க வீட்டுக்கு. சரி ஓகேன்னு இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்களான்னா பிரித்து பார்த்தா புளிச்சக்கீரைங்க எவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா? தோட்டத்தில் போய் மாமனார் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. 2 கட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, கீரையும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதை வந்து ஈர துணியில் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க மாமியார். ஓகேவா, உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள்.